எல்லோருக்கும் என் அன்பான வணக்கம். நான் இந்த பாலமலை அரங்கநாதர் திருக்கோயிலின் பரம்பரை அறங்காவலராக இருந்து நிர்வகித்து வருகிறேன். பெருமாளுக்கு நாற்பத்தி ஆறு ஆண்டுகளாக எனது சேவையை செய்து வருகிறேன். இது எங்களுடைய பரம்பரையான திருக்கோயில். எங்கள் முன்னோர்கள் ஸ்தாபித்து நான் தொடர்ச்சியாக இன்று பரம்பரையாக அறங்காவலராக இருந்து நிர்வாகம் செய்து சிறந்த முறையில் பெருமாளுக்கு சேவை செய்து வருகிறேன். நமது இந்த பாலமலை அரங்கநாதர் திருக்கோயிலானது பஞ்சபாண்டவர்கள் அரக்கு மாலையிலிருந்து தப்பித்து இடும்பாசூரனை வதம் செய்து அந்த பாவ விமோசனத்திற்காக நமது பாலமலை அரங்கனை வந்து பூஜித்து சென்றதாக ஜெய்முனி மகாபாரதத்தில் இருப்பதாக நமது ஸ்ரீரங்க ஜி அவர்கள் இங்கு வந்து பிரசங்கம் செய்தபோது எங்களுக்கு தகவல் சொல்லியுள்ளார். அதே போல் இராமானுஜர் அவர்கள் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இந்த மேற்கு தொடர்ச்சி வழியாக ஸ்ரீரங்கத்திலிருந்து வரும்பொழுது நமது பாலமலை வழியாக காரமடை, சத்தியமங்கலம், கொள்ளேகால், மைசூர், மேல்கோட்டை சென்றதாக ஒரு வரலாறு இருக்கிறது. அப்படி பார்க்கும் பொழுது நமது சுயம்பு பெருமாள் மிகவும் பழமையான பெருமாள். ஆனால் அவர் வந்து மனிதர்களுக்கு காட்சி கொடுத்தது ஒரு இருநூற்றம்பது வருடங்களுக்கு முன்பு. இங்கே இருக்கும் ஆதிவாசிகள் காரம்பசுவின் மூலமாக காட்சி கொடுத்துள்ளார். இங்கே மலைவாழ் மக்கள் ஏழு கிராமங்களிலே வசித்து வருகிறார், பூஜித்து வந்தார்கள். அந்த பர்ணசாலையை தான் பெருமாள் கோவிலாக இருந்தது. ஒரு காலகட்டத்தில் அந்த பெருமாளுக்கு நாங்கள் இங்கே கோயில் கட்டினால் என்ன என்று இரவு வந்து தங்கி இருக்கிறார்கள் நாங்கள் முன்னோர்கள். அப்பொழுது நடுஜாமத்திலே ஒரு பெரிய வேட்டு சத்தம்.
பெருமாள் வந்து அசரீரியாக, நீங்கள் எனக்கு கோயில் கட்ட வேண்டும் என்று ஆசைப்படுகிறீர்கள், உங்களுக்கு கும்பாபிஷேகத்தை செய்தோம். மூன்றாவதாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இந்த சோபான மண்டபத்தை கட்டி அனைத்து கோயில் சுற்றிய அனைத்து சந்நிதிகளுக்கும் கிரானைட் செய்து புதுப்பித்து இந்த திருப்பணியை செய்து கும்பாபிஷேகம் செய்து முடித்துள்ளார். மற்ற அம்மன் அழைப்பு, திருக்கல்யாணம், தேர் திருவிழா, பின்பு பரிவேட்டை, மஞ்ச தெப்பத்தேர், மஞ்சள் நீர் என்று எல்லா நாட்களிலும் விசேஷமாக பத்து நாட்கள் திருவிழாவாக இங்கு நடந்து வருகிறது. இதிலே இங்கிருக்கும் ஆதிவாசிகளுக்கு ஒவ்வொருவருக்கும் அவங்களுக்கு ஒரு உரிமை இருக்கிறது. அவர்களுடைய வாரிசுகளான அனைவரும் வந்து இங்கே பங்கேற்று எல்லா விழாக்களையும் சிறப்பாக நடத்தி வருகிறார்கள். அதே போல் புரட்டாசி சனிக்கிழமை அஞ்சு சனிக்கிழமையும் ஒவ்வொரு ஊர் ஆதிவாசிகளுக்கும் பொறுப்பேற்று அவங்கள் சீர் செய்து சீர் கொண்டு வந்து பெருமாளுக்கு படைப்பார்கள். அதே மாதிரி வைகுண்ட ஏகாதசி என்று மிக சிறப்பாக இங்கே திருவிழா நடைபெறுகிறது.
ஆதிவாசி மக்களுக்கு முன்னுரிமை இருக்குது இங்கே.
ஆமாம், இங்கே ஆதிவாசிகள் மக்களுக்கு மிகவும் அவர்களுடைய வாரிசுகள் பொறுப்புகள் இருக்கிறது.
பரிசு.
அவங்கள் முன்னின்று எல்லா வேலைகளும் செய்வார்கள். அதே போல் ஒவ்வொரு பௌர்ணமி என்றும் அமாவாசை என்றும் இங்கு விசேஷமான நாட்கள் இருக்கிறது.
இந்த வருடம் சித்திரை திருவிழா இதை பற்றி சொல்லுங்கள்.
ஆமாம், இந்த வருடம் வருகின்ற பன்னிரெண்டாம் தேதி மே பன்னெண்டாம் தேதி திங்கட்கிழமை சிறப்பாக திருத்தேர் விழா அதற்கான ஏற்பாடுகள் செய்து வருகிறோம். திருவிழா இப்பொழுது நடைபெற்று வருகிறது.
சுமார் எவ்வளோ பக்தர்கள் வந்து கலந்துக்குவாங்க?
சுமார் முப்பதாயிரம் பக்தர்களுக்கு மேல் இங்கு கூடுவார்கள். அனைவருக்கும் காலையிலிருந்து இரவு இரண்டு மணி வரைக்கும் அன்னதானம் நடைபெற்று வரும். ஆடல் பாடல், இந்த பஜனை மற்றும் படுகாவுடைய அவங்க நடனம், ஜமாப் இது எல்லாமே இங்கே சிறப்பாக நடைபெறும். ஆதிவாசிகளுடைய தனி வாத்தியம், அவர்களுடைய இசை அது சிறப்பாக நடைபெற உள்ளது. அனைத்து பக்தர்களும் இங்கே வந்து பெருமாளை சேவித்து சிறப்பாக அரங்கனுடைய அருள் பெற்று செல்வார்கள்.
ஆன்மீக சேவையை பெருகிட வாழ்த்துக்கள்.
நன்றி, வணக்கம்.